அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் ஏழாவது பாடலை பார்த்தோம். இன்றைய பதிவில் நாம் ஞானசரியையின் எட்டாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர், இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கலித்தே. பாருங்கள், இந்த பாடலை படிக்கும்போதே எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக புரியுது பாருங்கள். ரொம்ப சாதாரணமாக இருக்க மாதிரி இருக்கும் பாருங்கள். எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ நம்ம படிக்கும்போதே அதில் என்ன சொல்ல வர்றாருன்னு நம்மளுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர், நம்மளை மேதினீர் மேதினியீர் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். ஏற்கனவே நம்ம போன பாடலில் பார்த்தோம். அவர் வந்து பொய் புரையேன், பொய் புகழேன், புனைந்துரையேன், சத்தியம் சொல்கிறேன், நான் பொய் சொல்லலை அப்படின்னு சொல்லி ஆல்மோஸ்ட் எல்லா பாடல்லையுமே சொல்லிட்டு வர்றாரு. இந்த பாடல்லையும் மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர், என்னைய வந்து தவறாக நினச்சிடாதீங்க, நான் வேற அல்ல நீங்கள் வேற அல்ல, நம்ம எல்லாம் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உடைய சகோதர சகோதரர்கள், சகோதர சகோதரிகள் எல்லாருமே ஒன்று. நம்ம வந்து நான் வேற நீங்கள் வேற அல்ல, நண்பனேன்னு சொல்கிறாரு, நலம் சார் பண்பனே, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து அரவணைச்சு எந்த விதத்துலையாவது அவருடைய கருத்துக்களை வந்து நம்மகிட்ட வந்து அவர் சொல்லணுன்றதுக்காக மிகவும் பிரயத்தனப்பட்டு ஒவ்வொரு பாட்டையும் சொல்லிட்டு வர்றார். அப்போ அந்த வகையில் விரைந்து விரைந்து அடைந்திடுமேன். ஏன்னா நம்மளுக்கு டைம் இல்லை, அதாவது சமயம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து மரணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுனால நாளைக்கு பண்ணுவோம், அடுத்த வாரம் பண்ணுவோம் அப்படின்னு தள்ளி போடக்கூடாது. இதை வந்து விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர், இங்கே மெய்மெய் உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். என்னை வேற ஆளாக நினச்சி நான் சொல்கிற கருத்துக்களை வந்து ஒதுக்கிறாதீங்க. நான் வந்து உங்களுடைய நன்மைக்காகவும் எல்லோரும் மரணமில்லா பெருவாழ்வை பெற்று அந்த கடவுள் நிலையை அறிந்து அம்மையமாகணும் என்ற அந்த ஒப்பற்ற உயர்ந்த எண்ணத்தினால தான் நான் அதெல்லாம் அடைஞ்சிட்டேன். நான் கருணையினால் உங்களும் நீங்களும் அடையணுன்ற அந்த ஒரே ஒரு எண்ணத்தினால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் இதுக்கு நம்ம பொருள் எடுத்துக்கிறணும். என்ன சொல்கிறார் அடுத்து? திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தான் எல்லாம் வல்ல சித்தன்னு சொல்கிறாரு. அவர் வரப்போகிறாரு. அவர்கிட்ட வந்து நம்ம எல்லா விதமான வரங்களையும் கேட்டு வாங்கிக்கலாம். என்ன வரம்? திரைந்து திரைந்து உளுத்தவரும், நரை திரை, திரைன்னா அந்த சுருக்கங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும், அந்த சுருக்கம் அதெல்லாம் அதாவது முதுமையான தோற்றம் நீங்கி முதுமையாக இருக்கவங்கெல்லாம் இளமை அடைந்திடவும், செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். அப்போ நம்ம கேட்குற வரம் என்ன? இரவாத வரம். அதே மாதிரி இளமை வரம், முதுமையிலிருந்து இளமை, நரைதிரை இல்லாத பசி, பிணி, மூப்பு, பயம், இந்த மாதிரி எந்த விதமான எந்த விதமான ஒரு அதாவது நம்மளுக்கு சங்கடமும் மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்காம இருக்கிறதுக்கான அந்த மற்ற எல்லா விதமான பாதகங்களையும் வரமாக நம்ம கேட்டு அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவும் விரைந்து விரைந்து இம்மிடியேட்டாக நம்ம அவர்கிட்ட கேட்டு இந்த அனைத்து விதமான பாக்கியங்களையும் நம்ம கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் இந்த திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும்ன்றதுக்கு வந்து நான் வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தை வந்து நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லும்போது அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து இப்போ சன்மார்க்கத்தை வந்து நான் அதிகமாக வந்து என்னுடைய அனுபவங்கள் வந்து அதிகமாக இருக்கிறது தான் இதில் வந்து ஒரு நான் உங்கள்கிட்ட இந்த பேசி இதெல்லாம் சொல்ல விரும்புறதுக்கு காரணம், நிறைய அனுபவங்கள் வந்து இந்த சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் இந்த படிக்கிறதுக்கும் அதுக்கும் ரொம்ப ரிலேட் ஆகுது. அதாவது இவர் என்ன சொல்கிறாருன்றது வந்து நம்மளுக்கு அனுபவம் ஆகும்போது, ஆஹா இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குதே அப்புறம் அந்த அனுபவம் வரும்போது அவர் மேலே நம்ம இன்னமும் அதிகமான பிடிப்பு உண்டாகுது. ஏன்னா அந்த சத்திய வார்த்தையை அவர் வந்து நான் உண்மை சொல்கிறேன் உண்மை சொல்கிறேன்றாரு. அது உண்மை சொல்கிறாருன்றது வந்து நம்மளுக்கே அது உண்மைன்னே தெரியும் போது எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம மேம்போக்காக படிக்கிற மாதிரி இல்லை, அவர் என்ன சொல்கிறாரோ அது சத்தியம். இதுக்கு வந்து நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் இப்போ நான் ஒரு அனுபவத்தை சொல்ல போகிறேன். எங்கள் அப்பாவுக்கு இப்போ வந்து வயசு தொண்ணூறு, நைன்ட்டி தாண்டிட்டார். ஆல்மோஸ்ட் நைன்ட்டி நைன்ட்டி ஒன் அந்த ரேஞ்சில் இருக்கிறாரு. இப்போயும் வந்து நல்லா நடமாடிட்டு இருக்கார். காது வந்து கொஞ்சம் கேட்காது, ஆனால் புரிஞ்சுக்கிடுவார். நல்லா சொல் சத்தமாக பேசணும்னா தெளிவாக ஆன்சரும் கரெக்டாக இருக்கும். அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னா கரெக்டாக சொல்லுவார். அவருடைய அனுபவங்களையும் பேசிகிட்டே இருப்பார். சுத்த சைவம். பிறந்ததுலேருந்தேவும் கருவில் இருக்கும்போதுலேருந்தே வந்து அவர் வந்து அவங்க அம்மாவும் சாப்பிடல. அதனால் இவர் வந்து அப்போ இருந்து இந்த நைன்ட்டி இயர்ஸாக வந்து சுத்த சைவம், எந்த ஒரு இதுவுமே சாப்பிட மாட்டார். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பார். டயத்துக்கு சாப்பாடு, சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு சாப்பிட்ருவார், மதியம் பன்னெண்டரைக்கு சாப்பிட்ருவார், காலையில் ஏழரை எட்டு மேக்ஸிமம் சாப்பிட்ருவார். சாப்பிட்றது சாதாரண சாப்பாடு தான், நம்ம சாப்பிட்ற மாதிரி தான், வேறு எதுவுமே இல்லை. இட்லி தோசை இந்த மாதிரி தான் சாப்பிடுவார். அவர் அடிக்கடி சொல்லுவார், சின்ன வயசில் அவர் வந்து ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கும்போது இந்த சன்மார்க்க பள்ளி வந்து அப்போ இருந்திருக்குது. அங்கே வந்து அவங்க அம்மா போய் இந்த வள்ளலார் ஸ்கூலில் போய் படுறான்னு சொல்லி அனுப்பி விடுவார் அவங்க மாமா. அப்போ அந்த விஷயத்த அவர் ஏதோ ஒரு வழியில் உள்ளே வாங்கி வந்திருக்கிறாரு. அவர் வந்து வள்ளலாரை பற்றிலாம் படிச்சிருக்காரு, தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை வந்து முழுசாக வந்து அவர் வந்து இது பண்ணலை. ஆனால் இந்த சாப்பாட்டு விஷயங்களில் வந்து நைட் நைட் என்ன சாப்பிட்டேன், இப்போ உடம்புக்கு எதாவது பிரச்சனை வந்ததுன்னா சாப்பிட்ட விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணுவார். உடம்பை பற்றியும் இதை பற்றியுமான அறிவு தான் அவருக்கு அதிக அதிகமாக இருக்குது. அவர் இவ்வளோ நாள் வந்து இந்த நல்லபடியாக மூவ்மெண்ட்டில் இருக்கார். எந்த ஒரு நோயின்னு சொல்லி இது வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போனதில்லை. ஊசியோ மருந்து மாத்திரைகளோ இன்னும் பெருசாக ஒன்றும் ஒன்றுமே இல்லை. சுகர் கிடையாது, பிபி கிடையாது, வேறு எந்த விதமான ஹார்ட் ப்ராப்ளமும் எதுவுமே இல்லை. மூட்டு வலின்னு சொல்லிட்டு இந்த நடந்ததுனால மூட்டு வலின்னு சொல்லி அதுக்கு இந்த இதை போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருப்பார். தைலம் இதெல்லாம் வாங்கி ஆயின்மெண்ட்டை போட்டுக்கிட்டு இருப்பார் ஒழிய மற்றபடி அவருக்கு வேறு எந்த ஒரு சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு எந்த ஒரு நோயும் இல்லை என்றதை நான் இப்போ உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இது வரைக்கும் திடகாத்திரமாக இருக்கார், தெளிவாக பேசுகிறாரு, தெளிவான சிந்தனையோடு இருக்கார். நைன்ட்டி வயசு தொண்ணூறு வயசில் நான் அந்த வயசில் எப்படி இருப்பேன்னு எனக்கு என்னால் சொல்ல முடியல. ஏன்னா இனிமேல் இதில் பயணித்தாதான் நம்ம வந்து உடம்பை வந்து அவர் மாதிரி நம்மளும் பண்ணுனாதான் பண்ணணும். பண்ணுனோம்னா மரணமில்லா பெருவாழ்வு போகணும்னா வள்ளல் பெருமான் அதானே சொல்கிறாரு, திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும். அப்போ நான் இப்போ ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பாவை பார்க்கும்போது ஒரு விஷயத்த சொன்னேன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும்போது சாப்பாடு விஷயம்லாம் சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொல்லியிருக்க விஷயமெல்லாம் மற்ற புஸ்தகத்துலலாம் இருக்குது அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், மற்ற புஸ்தகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாம் இவர் எழுதுல இருக்கும் அப்படின்னேன். அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அவர் என்ன சொன்னார், நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து வள்ளலாரை வந்து இவ்வளோ இது பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் வள்ளலாரை வந்து கரெக்டாக பிடிக்கலையே, சில விஷயங்கள்லாம் அவர் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இப்போ ஐம்பது வயசுலேருந்து இப்போ நாலு வருஷமாக தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி நான் அப்போ இருந்தே இருந்து நான் வள்ளலாரை கையில் பிடி பிடிச்சிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் ஒரு பெரிய சித்தி நிலைக்கு வந்திருப்பேன். இப்போ மரணமில்லா பெருவாழ்வை கூட பெற்றிருந்திருக்கலாம். நீங்கள் அப்போ இருந்தே சைவத்தில் இருக்கிறீங்க, ஆனால் வள்ளலார் சொன்ன மாதிரி இன்னமும் அதிதீவிரமாக நீங்கள் முயற்சி பண்ணியிருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு மாதிரி பார்த்தாரு. நீங்கள் வந்து இதை இருக்கீங்க, உடம்பை பற்றியே உங்களுக்கு அந்த அறிவு இருக்குது, நீண்ட நாள் வாழணுன்ற எண்ணம் மட்டும் இருக்குது. ஆனால் வள்ளலார் சொன்ன அந்த பேரானந்த திருவருட்பாவெல்லாம் அவர் அந்தளவுக்கு டீப்பாகவும் படிக்கலை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நித்திய கர்ம விதிகளுக்கு பிரிண்ட் அவுட்லாம் எடுத்து கொடுத்தேன். அதெல்லாம் படிச்சுட்டு, ஆமாம்மா இதெல்லாம் எனக்கு தெரியுமே, இதெல்லாம் எனக்கு படிச்சுட்டு தான் வர்றேன், மற்றதெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தார் ஒழிய ரொம்ப அதிதீவிரமாக அவர் ப்ராக்டிஸ் பண்ணலை. ஆனால் கான்சியஸாக இருப்பார் சாப்பாட்டு விஷயங்கள்லாம் இருக்கும்போது. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வள்ளலார் மேலே பக்தி வச்சுட்டு இன்னமும் அதிகமாக போகலாம், இன்னமும் உங்களுக்கு வந்து வயசு ஆயிடுச்சு, கடைசி இதில் இருக்கிறீங்க, அது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போயும் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வள்ளலார்கிட்ட பிடிச்சிங்கன்னா கூட இப்போ கூட அவர் இப்படி சொல்கிறாரு, இந்த மாதிரி இளமை அடைஞ்சிடலாம் இதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னோடனேவும் கொஞ்ச நேரம் பார்த்தாரு. அப்படியா அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பேசும்போது சொல்கிறாரு, நான் பாரு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இந்த வெள்ளை முடியெல்லாம் கருப்பு முடியாக ஆக்க போகிறேன், அது ஆகும் சாத்தியம், என்னால் முடியும்னு தோணுது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு நைன்ட்டி தொண்ணூறு வயசில் வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பு முடியாக்க போகிறேன், என்ன வள்ளலார் தான் சொல்கிறாரே, நரைதிரை மூப்பு இளமை ஆகணும்னா என்ன அர்த்தம், வெள்ளை முடி கருப்பாகணும், நிறைய சுருக்கங்கள்லாம் சரியாகணும். ஸோ இந்த மாதிரி அவருக்கு இப்போ தொண்ணூறு வயசில் வந்து வள்ளல் பெருமானை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு வேளை வள்ளல் பெருமான்கிட்ட என்ன பே பிரார்த்தனை பண்ணாரா என்ன பண்ணாருன்னு தெரியல, எனக்கு இந்த வார்த்தையை சொன்னார், நான் வந்து வெள்ளை முடியை வந்து கருப்பு முடியாக மாற்ற போகிறேன், பா ரெண்டு மூணு மாதத்தில் இது நடந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும், இதுதான் வள்ளல் பெருமானுடைய கருணை, வள்ளல் பெருமானால் எதை வேணாலும் செய்ய முடியும். இதுக்கு தான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும். பாருங்கள், ஒரு தொண்ணூறு வயசு உள்ளவங்க மரணம் வந்துருச்சு, இனி என்ன சாக போகிறோம் அப்படின்னு அந்த மரணத்தை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. இவர் இப்போ அம்மாவும் இல்லாமல் கஷ்டம், அந்த ஒரு தனிமையில் தான் இருக்கிறாரு. அந்த தனிமைக்கே உண்டான கஷ்டங்கள்லாம் இருக்குதுன்றது என்ன என்னாலையும் புரிஞ்சுக்கிற முடியுது. இருந்தாலுமே வள்ளல் பெருமான்கிட்ட வந்து அவர் அந்த இது இது பண்ண உடனேவும் ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குறாரு பாருங்க. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ வந்து இவர்கிட்ட வந்து வேணுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் பண்ணலாமேன்றது எப்படி ஒரு அந்த பாசிட்டிவ் இன்டென்ட், அதுதான் அவங்களுக்கு அந்த வயதானவங்களுக்கு இந்த ஒரு எண்ணத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இதைத்தான் இந்த வார்த்தையில் சொல்லுது பாருங்கள். திரைந்து திரைந்து உடுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய. இப்போ வள்ளல் பெருமானால் எந்த ஒரு அவரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், எல்லாமே முடியும்னு சொல்கிறார். அதுக்கு ஏன் இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு சொல்லும் போது தான் இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கும் புரியும். ஏன் நான் வந்து வள்ளல் இந்த சுத்த சன்மார்க்கத்தை வந்து நான் உயர்வாகவும் இதாகவும் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த அனுபவங்கள் எல்லாம் ஒவ்வொரு அனுபவம் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. இந்த அனுபவங்கள்லாம் வந்து நம்மளை வந்து இதை விட்டுட்டு சரியான பாதையில் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் ஏற்படவில்லை. அதுதான் உண்மை. இன்றைக்கி நம்ம இதை என்ன படிக்கிறோமோ அதை வந்து நம்ம ரியல் லைஃப்பில் வந்து அப்படியே அப்ளை ஆகுது. அப்ளை பண்ணி பார்க்கலாம், இல்லாட்டினா அதே அப்ளை ஆகி உங்களுக்கு காமிக்கும். ஆஹா, இது சொன்ன நேற்று படித்தோமே இந்த விஷயம் வந்து அடுத்து உங்கள் வாழ்க்கையில் அப்படி நடக்கும். ஆஹா, இப்படி சொன்ன மாதிரி அப்படி இருக்குது, கிளியராக இருக்கும். அப்போ வந்து இது வந்து வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி நான் வந்து எல்லாருடைய உடம்புலையும் புகுந்துக்கிருவேன். அதே மாதிரி என்னால் உங்களுக்கு கிடைக்கிறது கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு வந்து எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது சத்தியம் அப்படின்னு அவர் சொன்னது உண்மை அப்படின்றதான் இங்கே ப்ரூவ் ஆகுது. ஸோ இதில் படித்ததில் வந்து நீ வேறு எந்த எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. கடைசியில் என்ன சொல்கிறாரு, கடவுள் வரும் தருணம் எல்லா வரலையும் பெற்றுக்கலாம். கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே. அப்போ என்ன சொல்கிறாரு, கரைந்து கரைந்து உளம் உருகி கண்களில் நீர் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே கரு கழித்தே. உட்கருதுமினோன்னா அதே தான் சேம் சிற்சபையில் வந்து நம்ம மனசை நிறுத்தி அங்கேயே வந்து கடவுள் அருட்பெரும் ஜோதி கடவுளை தான் சொல்கிறார். கடவுளை உட்கருதுமினோன்னா எப்பயுமே வந்து கடவுள் அங்கே வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு அங்கேயே சொல்லி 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 நம்ம பழகணும். உள்ளேயே வந்து அப்படியே இருந்து இருந்து நம்ம பழகும் போது அந்த அருட்பெரும் ஜோதின்றதுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மந்திர எழுத்துக்கள், மந்திர சக்தி அதுக்கு நிறைய இருக்குது உள்ள. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த கடவுளை வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா மனம் உருகி, அதாவது என்ன சொல்றது, கரைந்து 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 உளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதிமினோ கழித்தோ கழித்தே. இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா என்ன நடக்கும்? திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடையலாம், செத்தவர்களை வந்து எழுப்பலாம். அப்புறம் வேறு என்ன வேணும்? மரணமில்லா பெருவாழ்வில் சத்தியமாக வாழலாம். இதுதான் சொல்கிறார். ஸோ இதை நம்ம செய்யலாம், செய்ய முடியாதுன்னா ஒன்றும் இல்லை. எப்பயுமே கடவுளை நம்ம சிற்சபையில் உள்ளே வச்சுட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து அதே இது வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து உள்ளே அதாக ஓட ஆரம்பிச்சிடும். எந்த காரியம் செய்யும்போது அதையே செஞ்சு செஞ்சு பழகும்போது அதோடு கூட ரொம்ப முக்கியம் ஜீவகாருண்யம், தயவு நிலையிலேயே இருந்து பழகணும். வள்ளலார் சொன்ன அந்த நித்திய கர்ம விதிகள், ஒழுக்கங்கள், நான்கு விதமான ஒழுக்கங்கள், அவர் சொன்ன அந்த படிநிலைகளிலேயே நம்ம பயணித்தோமேனால் சர்வ நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம், சத்தியம். ஸோ இதோடு எனது இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம ஒன்பதாவது பாடலை பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் பொறுமை காத்து எனது இந்த வீடியோவை பார்த்தவங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.